எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் அடை தோசை பார்க்க போகிறோம். அடை வேறு தோசை வேறுன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அடைன்னா கொஞ்சம் மொத்தமாக போடுவோம். ஆனால் இப்போ நான் அரைச்சி காமிக்கிற அடை மாவு பார்த்திங்கன்னா தோசை மாதிரி மெல்லிசாக போடலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எதுக்காக அடை வந்து கொஞ்சம் மொத்தமாக போடுறோம் அப்படின்னா, அந்த பருப்புக்கள்லாம் சேர்த்து அடையாக செய்கிறப்ப தவாலேருந்து எடுத்து போடுறப்ப அது வந்து பிஞ்சு போகாமல் இருக்கணுன்றதுக்காக தான் மொத்தமாக போடுறோம். ஆனால் இப்போ நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டில் நீங்கள் அரைச்சிங்கன்னா அடை மாவையே நல்லா கிறிஸ்பியாக தோசையாகவும் போடலாம், சாஃப்டான தோசை மாதிரியும் போடலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக அவியல் செஞ்சுருக்கேங்க. இந்த அவியல் எப்படி செய்யலாம்னு லாஸ்ட் வீடியோவில் போட்டிருக்கேன். லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. அடைக்கு ஊற போட தேவையான பொருட்கள் பார்க்கலாம். இரநூறு எம்எல் டம்ளரில் நான் இட்லி அரிசி எடுத்திருக்கேங்க. நீங்கள் விரதக நாட்களில் பச்சரிசி சேர்க்கறதான் தாராளமாக இந்த இட்லி அரிசிக்கு பதிலாக இல்லை புழுங்கல் அரிசிக்கு பதிலாக பச்சரிசி ரெண்டு டம்ளர் எடுத்துக்கோங்க. நானூறு கிராம் எடுத்திருக்கேங்க. எந்த டம்ளரில் நம்ம அரிசி அளக்கிறோமோ அதில் பாதி அளவு துவரம்பருப்பு, பாதி அளவு பாசிப்பருப்பு, பாதி அளவு கடலைப்பருப்புங்க. முக்கால் பங்குக்கு உளுந்து. இந்த மாதிரி உளுந்து மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தாதான் அடையை நம்ம தோசை மாதிரி மெல்லிசாக போடலாம். கல்லில் திருப்பி போடுறப்ப உங்களுக்கு பிஞ்சு போகாமல் இருக்கும். அதுக்காக கண்டிப்பாக நீங்கள் உளுந்து மட்டும் அரை பங்கை விட முக்கால் பங்கு போட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே ஒன்றா போட்டுக்கிறேன். நான் முன்னாடி ஒரு முறை இந்த வீடியோ போட்டிருக்கேங்க. அரிசி தனியாக ஊற வைப்பேன், பருப்புகளை தனியாக ஊற வைப்பேன். அதுக்கப்புறம் நம்ம மிளகாய் சேர்த்து அரைக்கிறது உண்டு. இந்த அடை செய்கிற மெத்தடு பார்த்திங்கன்னா அரிசி பருப்புகள் எல்லாத்தையும் ஒன்றா பெரிய பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா ரெண்டு முறை தண்ணியில் நல்லா தேய்ச்சி அலம்பணுங்க. அலம்பிட்டு நம்ம மூணாவது முறை தண்ணி விடுறப்ப அந்த மேலே அந்த கலங்களாக இருக்கக்கூடாது. இப்போ நல்லா தாராளமாக தண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மிளகாயும் நல்லா அலம்பிட்டேன். காஷ்மீரி சில்லி ஒரு அஞ்சு, காரத்துக்கு ரெட் சில்லி ஒரு அஞ்சு சேர்த்துருக்கேன். காரங்கிறது அவங்கவுங்க விருப்பம். இன்னும் கூட ஒரு அஞ்சு மிளகாய் சேர்த்துக்கலாங்க. நல்லா தாராளமாக தண்ணி விடணும். பருப்புக்கெல்லாம் ஊறினப்புறம் பாத்திரம் முழுக்கும் ஆகிடும். ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊற வைக்கலாம். இப்போ பாருங்கள், மூணு மணி நேரம் ஊற வச்சு அந்த சேர்த்த தண்ணியெல்லாம் இழுத்துருக்கு. நல்லா பாத்திரம் நிறையா ஊறிருக்கு. பீசி பெருங்காயம் நாலு கட்டி எடுத்துக்கிறேன். நிறைய காணுங்க இது மாவு. நீங்கள் வேணும் அப்படின்னா ஒரு டம்ளர் அரிசி எடுத்துட்டு கால் டம்ளர் அளவுக்கு மற்ற பருப்புக்கெல்லாம் அளந்து போட்டுக்கோங்க. அரை டம்ளர் உளுந்து போட்டுக்கோங்க. இது வந்து நிறையாவே மாவு இருக்குங்க. பாருங்கள், ஊற வச்ச தண்ணியே கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. பல்ஸ் மோடில் விட்டு விட்டு அரைக்கலாம். இல்லைன்னா நீங்கள் சாதாரண மிக்சியில் ரன் பண்ணிங்கன்னா ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு ஒரு முறை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து பாருங்கள். ஒரு கொர கொரப்பாக இருக்கணும். உளுந்துடைய அந்த பசத்தன்மை நல்லாயிருக்கும். அங்கங்கே பருப்புகள் ஒன்று ரெண்டாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே எடுக்காமல் ஊற வச்ச தண்ணியை மட்டுமே சேர்த்து இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சிருக்கேங்க. நம்ம அதுக்கப்புறம் கலந்துட்டு வேணும்னா அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்ப மாவு இப்படி மாதிரி கெட்டியாகவே இருக்கட்டும். ரெண்டு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எனக்கு இப்போ எவ்வளோ அடை தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவு எடுக்கிறேன் பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் நல்லா பெரிய கரண்டியால் ஒரு அஞ்சு கரண்டி நான் மாவு அடை மாவு எடுத்துக்கிறேன். மீதி மாவை உடனே மூடி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுடணுங்க, புளிக்க வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ இந்த எடுத்த மாவை கொஞ்சம் தண்ணியும் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெங்காயம் வேணும்னா பொடி பொடியாக வெங்காயத்தை நறுக்கி தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். இது கூட எந்த அளவுக்கு நான் தண்ணி சேர்க்குறேங்கிறதையும் பாருங்கள். நம்ம தோசை வாக்குறப்ப எப்படி இருக்குமோ அந்த கன்சிஸ்டன்சி கண்டிப்பாக இருக்கணுங்க. அப்போ தான் மெல்லிசாக தேய்க்க வரும். இல்லைன்னா நம்ம தவாவில் தேய்க்கிறப்ப இந்த அடை மாவு வேக ஆரம்பிச்சிடும். மெல்லிசாக தோசை மாதிரி நம்ம மாவை இழுக்க முடியாது. தவா நல்லா சூடாக இருக்கான்னு தண்ணி தெளித்து பார்த்துட்டு உடனே அடுப்பை சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நான் எடுத்து ஒரு பெரிய கரண்டியால் அடமாவை விட்டுட்டு அதே கரண்டியாலே உள்ளேருந்து வெளியே அப்படின்னு சொல்லி மெதுவாக அந்த ரவுண்ட் ஷேப் கொண்டு வாங்க. நடுவில் மாவு இருந்தால் கூட அதையும் கொஞ்சம் கரண்டியால் சரி பண்ணிடணுங்க. நம்ம மெல்லிசாக தேய்க்கணும் அப்படின்னா ஓரளவு தண்ணி விட்டால் தான் நம்ம இந்த மாதிரி மெல்லிசாக தேய்க்க முடியும். கடலெண்ணெய் நான் ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் விடுறேன். முக்கியமாக இந்த மாதிரி மெல்லிசாக போடுறப்ப நார்மலாக அரைச்ச அடமாவு அப்படின்னா பிஞ்சு போயிடுங்க. இப்போ நம்ம உளுந்து சேர்த்துக்கிறனால அந்த பசத்தன்மையோடு இருக்கும். நல்லா ஒரு அளவு வெந்து கொடுத்தோன்னே ஒரு டீஸ்பூன் நெய் சேர்க்குறேன். தாராளமாக நீங்கள் வெண்ணெய் இருந்தால் கொஞ்சமாக வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதை ஒரு பக்கமாகவும் வேக வைக்கலாம். நான் திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். புளிக்காத அந்த அடையை அந்த கலரே எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மொத்தமாக நம்ம அடை போட்டால் ஒன்றுலேருந்து ஒன்றரை அடை கூட நம்ம நார்மலாக சாப்பிட முடியாது. இந்த மாதிரி மெல்லிசாக போடுறப்ப தோசை மாதிரி மூணு அடை கூட சாப்பிட்லாங்க. நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ ரெண்டு பக்கம் வேக வச்ச அடையை நான் தோசை மாதிரி எடுத்து காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா? அடை செஞ்சாலே அவியல் தாங்க உங்களுக்கு காம்பினேஷனாக நல்லா சாப்பிட நல்லாயிருக்கும். ஹோட்டல்ஸ்லேயே பாருங்கள் அடை அவியல்மாங்க. இந்த அவியலும் எப்படி செய்யலான்னு லாஸ்ட் வீடியோவில் போட்டிருக்கேன். லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இன்னொரு அடையும் செஞ்சு காமிக்கிற பாருங்கள். மாவை எடுத்துக்கோங்க. அதே கரண்டியாலேயே உள்ளேருந்து வெளியே மெதுவாக நம்ம அப்படி தோசை திருப்புற மாதிரியே நம்ம சுற்றி கொண்டு வரணுங்க. அடுத்தது இதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய். எண்ணெய்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூனாவது போட்டால் தாங்க அந்த கலரே நல்லாயிருக்கும். எண்ணெய் போட்டுட்டு கடைசியாக நான் அடையை திருப்பி போடுறதுக்கு முன்னாடி ஒரு டீஸ்பூன் நெய் சேர்க்குறேன். நெய் விருப்பம் இல்லை அப்படின்னா தாராளமாக வெறும் எண்ணெயை மட்டுமே நீங்கள் சேர்த்து இந்த அடை செஞ்சுடலாங்க. ரெண்டு அடை செஞ்சுட்டு ஒன்று கொஞ்சம் மொத்தமாகவும் ஒன்று நல்லா மெல்லிசாகவும் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ பார்த்த உடனே இந்த மாதிரி அடை இனிமேல் செஞ்சு பாருங்கள். மாவை புளிக்க வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. மாவை நீங்கள் ரெண்டு மூணு நாள் ஸ்டோர் பண்ணாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்து நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் பார்ப்போம். Thank you viewers.